ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அதனுடைய தலைவராக உள்ள சே ஹைதர் அலி பத்திரிகையாளர்களை கோவையிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என்று பிரார்த்திக்கிறேன். எனக்கு இடதுபுறம் இருப்பவர் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில பொருளாளர். எனக்கு வலதுபுறம் இருப்பவர் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர். அதுக்கு அடுத்து இருப்பவர் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில துணை செயலாளர். எனக்கு பின்னால் இருப்ப இருவரும் மாவட்ட குழுவினுடைய நிர்வாகிகள். அன்பிற்கினிய சகோதரர்களே, வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை ஆதரித்து இன்றைக்கு களமாடிக்கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் பிஜேபியோடு விட்டு வெளியே வந்த பிறகு எந்த ஒட்டும் இல்லை உறவும் இல்லை என்று முழுமையாக துண்டித்து கொண்டு இன்றைக்கு வெளியே வந்திருக்கிறார்கள். பிஜேபியை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் தங்களை இரண்டாவது பெரு சக்தியாக மாற்ற வேண்டும் என்று அவர்கள் கருதுகிறார்கள். ஆனால் இங்கே தொடர்ந்து திராவிட இயக்கங்கள் தான் ஆட்சி அமைத்துக் கொண்டிருக்கிறது. இங்கே மக்களிடத்திலே கோலச்சு கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலேயும் பிஜேபி என்கிற நாசகார பாசிச அந்த கும்பல் தமிழ்நாட்டிலே வேரூன்றி விடக்கூடாது என்பதற்காக நாங்கள் அனைத்து இந்திய அண்ணா திமுக பிஜேபியோடு வெளியே வந்தவுடனேயே அவர்களை ஆதரித்து அவர்கள் தங்களுடைய பழைய தவறுகளை திருத்தி கொண்டு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் 1999 அறிவித்தது போல இனிமேல் எங்களுக்கு ஒட்டுமில்லை உறவும் இல்லை என்று அறிவித்திருக்கிறார்கள். அதை கூடுமானவரை அவர்கள் கடைபிடித்து வருகிறார்கள். பல்வேறுபட்ட அழுத்தங்கள் அவர்களுக்கு இருந்தாலும் அந்த அழுத்தங்களை மீறி அவர்கள் இன்றைக்கு தனித்தன்மையோடு இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகவேதான் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம் அனைத்து இந்திய அண்ணா திமுக கூட்டணியை ஆதரிக்கிறது.
திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு என்னவெல்லாம் சொன்னார்களோ அவைகளுக்கு மாறாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாலே மின்சார கட்டணம் மாதம் மாதம் மக்களிடத்திலே வசூலிக்கப்படும் என்றார்கள். மாறாக இன்னும் 2 மாதத்துக்கு ஒரு முறைதான் வசூலிக்கிறார்கள். ஆனால் மின்சார கட்டணத்தை இரட்டிப்புக்கு மேல் ஆக்கியிருக்கிறார்கள். அதுபோல் வீட்டு வரியை கூட்டியிருக்கிறார்கள். அந்த வீட்டு வரியை ஏற்றுவதாலே முதலாளிகளுக்கு தானே பிரச்சனை என்று நினைக்கலாம். குடியிருப்பவர்களிடத்தில் தான் அதை வசூலிப்பார்கள். அது ஏழை எளிய மக்களைத்தான் அது பாதிக்கும். அதுபோன்று பால் விலை ஏற்றம், நாங்கள் வந்தால் ஆட்சிக்கு வந்தால் பெட்ரோல் விலையையும் டீசல் விலையையும் மானியம் கொடுப்போம் என்றார்கள். அதே போல் பல திட்டங்களை அறிவித்தார்கள். ஆனால் எதையும் அவர்கள் செய்யவில்லை. இன்னும் சொல்ல போனால் முஸ்லிம்களுக்கு சிறையில் உள்ள சிறைவாசிகள் அனைவரையும் நாங்கள் விடுதலை செய்து விடுவோம், 10 ஆண்டுகளுக்கு மேல் உள்ளவர்கள் என்றெல்லாம் வாக்குறுதி கொடுத்தார்கள். ஆதிநாதன் கமிஷன் ஒன்றை அமைத்தார்கள். அதனுடைய பரிந்துரை வந்த பிறகும் கூட ஓராண்டு காலமாக ஒன்றுமே செய்யாமல் இருந்தார்கள். உச்ச நீதிமன்றமும் உயர் நீதிமன்றமும் கேள்வி கேட்ட பிறகுதான் இவர்கள் ஆளுநருக்கே கடிதம் அனுப்புகிறார்கள். ஆகவே இவர்கள் சொல்லுவது வேறு செய்வது வேறாக இருந்து கொண்டிருப்பது மட்டுமல்லாமல் மத்திய அரசினுடைய கல்விக் கொள்கையை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம் என்று சொன்னார்கள். ஆனால் கல்விக் கொள்கையை எதிர்ப்பதாக சொல்லி திராவிட மாடல் கல்விக் கொள்கை என்று ஒரு குழுவை அமைத்திருந்தார்கள். அந்த குழுவில் இருந்த ஜவஹர் அவர்கள் கல்வியாளர், சிறந்த ஒரு கல்வியாளர். அவர் அதில் இருந்து இதையே அவர்கள் மாற்றி எழுத சொல்லுகிறார்கள் என்று சொல்லி குற்றச்சாட்டை வைத்துவிட்டு அவர் அதிலிருந்து ராஜினாமா செய்தார். அது மட்டுமல்ல, கல்வி என்று ஒரு சேனல் இருக்கிறது, உங்களுக்கு தெரியும். அந்த சேனலில RSS ஒரு உறுப்பினரை சாணக்கியா என்று ரங்கராஜ் பாண்டையால் நடத்தப்படுகிற அந்த யூடியூப் சேனலுடைய உதவி ஆசிரியராக இருந்தவரைத்தான் நியமனம் செய்தார்கள். பிறகு இங்க இருக்கிற கல்வியாளர்களும் திராவிட கழகத்துக்காரர்களும் ஆட்சேபனை தெரிவித்த பிறகு என்ன சொல்லுகிறார்கள், எங்களுக்கு அவர் அந்த இடத்தில் இயக்கத்தில் இருப்பது எங்களுக்கு தெரியாது என்று சொன்னார்கள். அதே போல் சேசாத்திரி நியமித்தார்கள். அவர் அண்ணாவையே விமர்சித்தார். அதற்கு பிறகு அவரை விளக்கினார்கள். ஆகவே ஒரு புறத்திலே இவர்கள் அவர்களை எதிர்க்கிறார்கள், ஆனால் அவருடைய கொள்கையை மிக அமைதியாக கடைபிடிக்கிறார்கள். இங்கே வந்த கல்வி அமைச்சர், மத்திய அமைச்சர் என்ன சொன்னார் என்றால், இந்தியாவிலேயே தேசிய கல்விக் கொள்கையை முறையாக அமல்படுத்துவது தமிழ்நாடு அரசுதான் என்று அவர் சொன்னதை நீங்கள் தான் எங்களுக்கு பத்திரிகையின் மூலமாக சொன்னீர்கள். ஆகவே அப்ப எதை சொல்லுகிறார்களோ அதற்கு நேர்மாறாக குலக்கல்வி திட்டத்தை அவர்கள் கொண்டு வருகிறார் என்று சொல்லி அந்த குலக்கல்வி திட்டத்திற்குரிய அஸ்திவாரங்களை போடுகிறார்கள். இந்த PM3 கல்வி ஒப்பந்தத்திலே கையெழுத்திட்டிருக்கிறார்கள் இப்பொழுது. அது இனி தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய அரசு கல்வி நிலையங்கள் முழுவதுமே அதுபோல் மாற்றப்படும். இந்துத்துவாவினுடைய அந்த கல்விக் கொள்கைகளை இங்கே கடைபிடிக்க ஆரம்பிப்பார்கள். ஆகவே இது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலே தக்க வைத்துக் கொள்வதற்காக அவர்கள் அங்கே ஒரு முகமும் இங்கே ஒரு முகமும் காட்டி மக்களை ஏமாற்றுகிறார்கள். ஆகவேதான் ஒரு தவறான இடத்திலே இருந்து, அந்த தவறான இடத்திலே இருந்து திரும்பி வந்து நாங்கள் இருந்தது தவறான இடம்தான், அதிலே இருந்து விடுபட்டு விட்டோம், இனிமேல் அவர்களுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று திருந்தி வந்தவர்களை வரவேற்கிறோம். எவ்வாறு கோவலன் மாதவியை விட்டு வெளியே வந்த பிறகு கண்ணகி எந்த விதமான கேள்வியும் கேட்காமல் அவருக்கு வேண்டிய உதவிகளை செய்வதற்காக மதுரை பயணித்தார்களோ அந்த நிலையில்தான் அதிமுகவை நாங்கள் பார்க்கிறோம்.
நீங்க ஆதரவு கொடுத்திருக்கீங்க.
சிஏஐ அதிமுக ஆதரித்தது, அது உண்மை. சிஏஐ ஆதரித்தார்கள், தெரியாமல் ஆதரித்து அப்படியெல்லாம் நான் சொல்லலை. அவர்கள் அவர்களோடு இருக்கும் பொழுது அவர்கள் எதையெல்லாம் சொன்னார்களோ அவை அத்தனையும் ஆதரித்தார்கள். இன்னொன்றை கேட்கிறேன், இந்திய கூட்டணி இருக்கக்கூடிய ஆம் ஆத்மி கட்சி சிஏஐ ஆதரித்து வாக்களித்தது. இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய பால் தாக்கரேயினுடைய சிவசேனை கட்சி சிஏஐ ஆதரித்து ஓட்டு போட்டது. அவர்கள் தான் இந்தியா கூட்டணியில் இருக்கிறார்கள். அப்ப சிஏ தான் ஒரு காரணம் என்று சொன்னால் என்ஐஏ கொண்டு வந்தது யார்? இன்னைக்கு சிஏஏ என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுத்த போவதில்லை. அது வடபுலத்திலே தான், அது பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் அப்படி இருப்பவர்கள் அங்கே வருகிறது வடபுலத்திலிருந்து வருகிறவர்களுக்கான பாதிப்புகள். ஆனால் இங்கே என்ன நடக்கிறது? என்ஐஏ கொண்டு வந்தது காங்கிரஸ் ஆட்சி, என்ஐஏக்கு ஆதரவு கொடுத்தது திராவிட முன்னேற்ற கழகம். என்ஐஏ ஆதரவு கொடுத்தது மட்டுமல்ல, அதற்கு பிறகு பிஜேபி வந்த பிறகு சட்ட திருத்தம் செய்கிறார்கள் என்ஐஏ. அந்த சட்ட திருத்தத்திற்கு எதிர்ப்பை பதிவு செய்துவிட்டு ஓட்டு போடவில்லை, வெளிநடப்பு செய்தார்கள். அப்ப வெளிநடப்பு செய்வது என்பது தங்களை எதிர்ப்பை காமித்துக் கொள்வது, அதே சமயத்தில் எண்ணிக்கையை, எதிர்ப்பாளர்களுடைய எண்ணிக்கையை கூட்டக்கூடாது என்கிற ஒரு விந்தை அது. ஆகவே இன்றைக்கு என்ஐஏ மூலமாகத்தான் இன்றைக்கு இஸ்லாமியர்களும் தமிழ் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களும் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த என்ஐஏ ஆதரிக்கிறவர்கள், என்ஐஏ ஆதரித்தவர்கள் தான் திமுக.
தேர்தலுக்கு பிறகு
அதிமுக எம்பிக்கள் யாரை ஆதரிப்பாங்க? தேர்தல் முடிஞ்ச பிறகு அதிமுக எம்பிக்கள் வந்து
தேர்தல் முடிந்த பிறகு நிச்சயமாக, மிக மிக நிச்சயமாக, உறுதியாக மோடியை ஆதரிக்க மாட்டார்கள். அதுக்கு உத்தரவாதம்.
ஒரு உத்தரவாதம் சொல்லியிருக்காங்க, உத்தரவாதம்.
ஆமா,
சிஏஏக்கு வந்து இந்தியாவில் வந்து எந்த இஸ்லாமியர்களும் பாதிக்கப்பட மாட்டாங்க.
சிஏஏ முஸ்லீம்கள், அதாவது அந்த பிரித்தாளுகிறதை பாருங்க, சிஏஏ ஆதரித்தவர்கள் இருக்கிறதுனால இதை நான் வந்து சரிப்படுத்தி அப்படி படுத்துவேன்னு நினைச்சுக்காதீங்க. சிஏஏ என்பது இஸ்லாமியர்களை குறியீடு, இஸ்லாமியர்களை குறிவைத்து தான் அந்த சட்டத்தை கொண்டு வருகிறார்கள். அது பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தானத்திலிருந்து வருகிறவர்களுக்கான ஒரு விஷயம். இது நாம் என்ன சொல்கிறோம், இது மத ரீதியாக இருக்கக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறோம். சிஏஏ என்பது தவறு என்று சொல்லுகிறோம், அதில் மாற்று கருத்து இல்லை. சிஏஏ தவறுதான், ஆனால் சிஏஏ ஆதரிப்பவர்கள் இந்தியா கூட்டணியில் இருக்கிறார்கள். இந்தியா அதாவது என்ஆர்சினாலதான் இங்கே வாழுகிற முஸ்லிம்களுக்கு பாதிப்பு வருமே தவிர, சிஏஏ என்பது வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய மக்களில் முஸ்லிம்கள் வந்தால் அவர்களுக்கு பாதிக்கும், இந்தியாவில் இருக்கிற முஸ்லிம்களுக்கு அது பாதிப்பு ஏற்படாது.
அதிமுகவும் பாஜகவுக்கும் தொடர்பு இருக்கு.
நான் வந்து திமுகவுக்கும் பிஜேபிக்குமே தொடர்பு இருக்கு என்று சொல்கிறேன். அதுக்குரிய காரண காரியங்களை வேணாலும் சொல்றேன். தமிழ்நாட்டில ஒரு நம்முடைய மரியாதைக்குரிய தம்பி உதயநிதி அவர்கள் அந்த ஸ்போர்ட்ஸ்க்கு விழா நடத்துறாரு. அதனுடைய பேரே வந்து இந்தி பெயர், ஏன்னா அது அங்கிருந்து அறிவிச்சதுனால அப்படி செஞ்சாங்க. அதுக்கு பிரதமரை அழைக்க வேண்டிய அவசியமே இல்லை. மத்திய பிரதேசத்தில் அதே நிகழ்ச்சியை அந்த நாட்டினுடைய பிரதம அமைச்சரை வச்சல்ல, முதலமைச்சரை வைத்து நடத்தினார்கள். நிறைவு விழாவும் முதலமைச்சரை வைத்து நடத்தினார்கள். ஆனால் இவர்கள் போய் பிரதம அமைச்சரை கூட்டிக்கிட்டு வருகிறார்கள். ஏன்? அது மட்டும் இல்ல, எடப்பாடிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவர் ஒன்று சொன்னாரு, நாங்க அப்பாயின்மெண்ட் கேட்டா 2.5 மாசம் வரை ஆகும் எங்களுக்கு பிரதமரை பார்ப்பதற்கு. அப்பாயின்மெண்ட் கேட்டா 2.5 மாதம் ஆயிருக்குது. அதனால தம்பி உதயநிதி வந்து 2 மணி நேரத்துல அப்பாயின்மெண்ட் அவங்கள்ட்ட வாங்குறாங்க. அப்ப என்ன, அவங்களுக்கு இவங்களுக்கு உள்ள உறவு என்ன? அதாவது தேர்தலில் பிஜேபியை நேரடியாக ஆதரித்தால் தமிழ்நாட்டில் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆகவே நாங்கள் உங்களை எதிர்க்கிறோம், உங்களை எதிர்ப்பாகத்தான் நாங்கள் செயல்படுவோம் என்கிற உத்தரவாதத்தை கொடுத்துவிட்டு, அது குறிப்பாக அவர்கள் அதுக்கு பிறகு நீங்க காங்கிரசுக்கு கம்மியான சீட்டு கொடுக்கணும்னு சொல்லி அதை முயற்சி செய்து, ஆனால் கடைசி நேரத்தில் அந்த சூழ்நிலை மாறிய காரணத்தினால காங்கிரசுக்கு பழைய சீட்டை கொடுத்து வச்சுக்கிட்டாங்க.
பெரும்பான்மையான இஸ்லாமிய அமைப்புகள், இஸ்லாமிய கட்சிகள் எல்லாமே திமுக தான் இருக்காங்க.
அப்படி சொல்ல முடியாது. இப்போ எஸ்டிபி அனைத்து இந்திய அதிமுக இருக்கிறது, ஐக்கிய முஸ்லீம் முன்னேற்ற கழகம் அனைத்து இந்திய அதிமுகவோடு இருக்கிறது, பழனி பாபா பேரவை அனைத்து இந்திய அதிமுகவோடு இருக்கிறது, மக்கள் ஜனநாயக கட்சி அனைத்து இந்திய அதிமுக இருக்கிறது, INL அனைத்து இந்திய அதிமுக இருக்கிறது. இப்படி பல மஜக மனிதநேய ஜனநாயக கட்சி அதிமுக இருக்கிறது. அதுபோல ஓவைசி கட்சியினோட இன்னைக்கு அதிமுகவுக்கு ஆதரவு கொடுத்திருக்கிறது. அதனால் முஸ்லீம்களில் அதிகபட்சமான பேர் இங்கேயும் ஆதரவு தந்திருக்கிறார்கள். ஆனால் மக்களினுடைய முஸ்லீம்களுடைய மனநிலை எப்படி என்றால் ஒரு திமுகவுடைய மனநிலையில் அவர்கள் பயணித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த நிலையை மாற்ற வேண்டும் என்று நாங்கள், ஏன்னா திமுக வந்து பார்த்தீங்கன்னா இப்ப பாராளுமன்ற தேர்தலில் கூட முஸ்லீம் லீக்குக்கு ஒரு சீட்டு, அவர்களோடு அவர்கள் செய்கிற தவறுகளை எல்லாம் ஆதரித்துக் கொண்டிருக்கக்கூடிய மனிதநேய கட்சி கூட ஒரு சீட்டு கொடுக்கல. அது மட்டும் இல்ல, அவங்க கட்சியில கூட ஒரு சீட்டு கொடுக்கல. அந்த ஒரு சீட்டோட முடிச்சுக்கிட்டாங்க. காங்கிரஸும் எந்த சீட்டும் கொடுக்கல. இப்ப சிஏஏ பற்றி காங்கிரஸ்ல வந்து அந்த தேர்தல் அறிக்கையில ஒண்ணுமே சொல்லலைங்கிறத நான் சொல்லல, ஜவாஹிருல்லாவே தன்னுடைய அறிக்கையின் மூலமாக சொன்னார். அப்ப இவர்களெல்லாம் முஸ்லிம்களை பொறுத்த மட்டும் அவருடைய ஒரு பாசாங்கு காட்டுவார்கள். அதுதான் உண்மையான நேசம் என்பது பெரும்பான்மையாகவும் இருக்காது. அதை நாங்கள் வெளிப்படையாக சொல்லுகிறோம்.
அந்த சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் இந்த கூட்டணி தொடருமா? சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் ஏதாவது அதிமுக கூட்டணியில ஏதாவது இடத்துல
நாளை நடக்கிற விஷயங்களில் எந்த உத்தரவாதமும் தர முடியாது. அதுபோல நீங்க புரிஞ்சுக்கணும். இவர்கள் தப்பு செய்தால் கண்டிப்பாக நாம் வந்து அடிமை சாசனம் யாருக்கும் எழுதி வைத்து விட்டு நாங்கள் வரல. இப்ப திமுகவில் இருக்கக்கூடிய சில கட்சிகள் அடிமை சாசனம் எழுதி வைத்து விட்டு வந்திருக்கிறது மாதிரி எல்லாம் நாங்கள் இல்லை. அந்த நேரத்தில் அந்த கட்சி முஸ்லிம்களுக்கும் மக்களுக்கும் எப்படி இருக்கிறது என்பதை பார்த்து அந்த நேரத்தில் நாங்கள் தெளிவாக ஆதரிப்போம், எதிர்ப்போம்.
நாடாளுமன்ற தேர்தலில் யார் ஜெயிச்சு பிரதமராக நினைக்கிறீங்க?
பிரதமராகவா? பாராளுமன்ற தேர்தலில் யார் பிரதமராக வேண்டும் என்பதை விட மோடியும் மோடியினுடைய சகாக்களும் பிரதமராக வரக்கூடாது என்பதிலே தெளிவாக இருக்கிறோம்.
இந்திய கூட்டணி ஜெயிக்கிறது பரவாயில்ல. இந்திய கூட்டணி ஜெயிச்சா ஜெயிச்சு ராகுல் காந்தி பிரதமராக இருக்கார்.
வரவேற்போம், அதுல இருந்து மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் காங்கிரஸுங்கிறது திமுகவினுடைய ஒரு கிளை அமைப்பாகத்தான் தமிழ்நாட்டில் செயல்படுகிறது என்பதை நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
நாளைக்கு அதிமுக ஜெயிச்சா இந்திய கூட்டணி ஆதரிக்கிறீங்களா?
அதாவது அந்த நேரத்தில் நல்லா புரிஞ்சுக்கிறேன், நீங்க இந்தியா கூட்டணி இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி இந்தியா கூட்டணி வேட்பாளர்களுக்கு எதிராக வேட்பாளரை நிறுத்தியிருக்கிறார். இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய இடதுசாரிகள் கேரளாவில் ராகுலையே எதிர்க்கிறார்கள்.
ஆச்சுங்களா? வெஸ்ட் பெங்கால்ல ராகுல் அதாவது காங்கிரஸும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் கூட்டணி அமைத்திருக்கிறது. இப்ப இதெல்லாம் நீங்க எனக்கு எப்படி பாக்குறீங்க? அப்ப நாளைக்கு மம்தா பானர்ஜி கூட பிரதமர் வேட்பாளராக நிறுத்தப்படலாம். அப்ப அந்த நேரத்தில் நாம் என்னன்னு பார்ப்போம். அப்ப அதாவதுங்க, பாசிஸ்டுகளை தவிர வேற யார் வந்தாலும் ஆதரிக்கணும், அதை ஆதரிக்க வேண்டும் என்று நாங்கள் அதாவது அனைத்து இந்திய அண்ணா திமுக சொல்லியிருக்கிறோம். அவர் உத்தரவாதம் கொடுத்திருக்கார், மோடியையும் அவர்கள் சார்ந்திருக்கிற அமைப்பை சார்ந்தவர்களை நாங்கள் ஆதரிக்க மாட்டோம் அப்படின்னு உத்தரவாதம் தந்திருக்கார்.